Puthuyugam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். Welcome to the show. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது delicious program Diamond Home Appliances வழங்கும் Rusikkalam Vanga season 2. Yes, we have Chef Gopinath with us today from SRM Institute of Hotel Management. So அவரை welcome பண்ணிடலாம் வாங்க. Hi Chef, இன்னைக்கு என்ன டிஷ் நம்ம சமைக்க போகிறோம்?
Hi. ஸோ இன்றைக்கி மட்டன் வேப்புடு வாண்டான்ஸ் பண்ண போகிறோம். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா இது ஆந்திரா டிஷ்ஷு. ஸோ கொஞ்சம் ஸ்பைசி அதிகமாக இருக்கும். இதை நம்ம ஃபியூஷன் பண்ணி சைனீஸ் வாண்டான்ஸ் ரேப்போட ரேப் பண்ணி டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். ஆயில் தாங்க. ஸோ ஃபஸ்ட் இனிஷியலாக சோம்பில் ஆரம்பிக்க போகிறோம். சோம்புக்கு அப்புறம் ஜீரகம். ஸோ தாளிக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சீட்ஸ் எல்லாம் நல்லா கிராக் ஆகணும் ஆயிலில். நல்லா கிராக்கில் ஆனால் தான் அந்த டிஷ்ஷோட வாசமே நல்லாயிருக்கும். நம்ம இது கூட காஞ்ச மிளகா ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. கருவேப்பிலத்தோட வாசம் நல்லா வந்த உடனே நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். நம்ம பண்ணுற டிஷ் பார்த்தீங்கன்னா மட்டன் வேப்புடு. வேப்புடு பேசிக்காக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணுற டிஷ்ஷு. ஸோ இது நார்மலாக ரைஸோடு சாப்பிடுவாங்க, ரொட்டியோட சாப்பிடுவாங்க. நம்ம இன்றைக்கி வித்தியாசமாக ஒரு ரேப், கிட்டத்தட்ட சமோசா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சமோசா மாதிரி வான்டான்ஸ்னு ஒரு டிஷ் இருக்குது. அதுக்குள்ளே ரேப் பண்ணி சாப்பிட போகிறோம்.
பேசிக்காக செஃப், நம்ம எந்த சப்ஜெக்ட் எடுத்து படித்தாலுமே there will be some டிஃபிகல்ட்டிஸில்.
ஆமாம்
அதே மாதிரி தான் நம்ம ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுன்னு எடுத்தாலும் there will be so much of dishes which students feel difficult.
ஆமாம்.
ஆனால் அதை வந்து SRM institute hotel மேனேஜ்மெண்ட்டில் அது எப்படி லைக் ஒரு செஃப்பாக நீங்கள் how do you feel them ஈஸியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க எப்படி ஃபீல் பண்ணுற மாதிரி நீங்கள் ஈஸியாக சொல்லி தருவீங்க?
ஸோ ஹிந்தியில் ஒரு பழமொழி இருக்குது, ஹாத் மே ஜாது ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தன் கையிலையும் ஒரு மேஜிக் இருக்குன்னு சொல்லுவாங்க. சிலவங்களோட கை வந்து சூப்பராக சவுத் இந்தியனுக்கு செட் ஆகும், சிலவங்க கை காண்டி ஃபுட்டுக்கு நல்லா செட் ஆகும், சிலவங்க பேக்கரிக்கு செட் ஆகும். ஸோ அது தெரியாமே பசங்க இருப்பாங்க. ஸோ இனிஷியலாக கிளாஸ் எடுக்கும் போது ஒவ்வொரு டிஷ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு தெரியும். பிரெட் ரோல் சில பசங்க நல்லா வரும், சில பசங்க சவுத் இந்தியன் ஃபுட்டு நல்லா வரும். ஸோ அதிலிருந்து நம்ம ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்துருவோம். எடுத்த பிறகு அந்த பையனை சவுத் இந்தியன் கிச்சனில் ஸ்பெஷலைஸ் பண்ண வைக்கிறது, இந்தியன் கிச்சனில் ஸ்பெஷலைஸ் பண்ணி வைக்கிறது, இது மாதிரி ஸ்பெஷலைஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலியமாக அவங்க செலக்ட் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, ஸோ அந்த அனலைஸ் பண்ணுறது தான் டாஸ்கே.
கரெக்ட்.
Okay, done.
So இப்போ பார்த்தீங்கன்னா, ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா டொமேட்டோ ஆட் பண்ணணும். ஸோ டொமேட்டோ நிறையா வாட்டர் விட்டுறதுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா ஃபஸ்ட் கீமா, மட்டன் கீமா ஆட் பண்ணுறோம்.
ஸோ நல்லா ஃப்ளேவர் வர்றதுக்காக நம்ம ஆல்ரெடி மட்டன் பாயில் பண்ணும் போதே ஒரு பட்டை, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு வேக வச்சுருக்கோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக டேஸ்ட் வந்துடும் இதுலையே. ஸோ மட்டன் வெந்துட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் கொஞ்சம் குக் ஆயிடுச்சு.
Yeah.
இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக டொமேட்டோ ஆட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மட்டன் கிட்டத்தட்ட குக் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம மசாலாஸ், பேசிக் மசாலா, சிம்பிள் டிஷ் தான். நம்ம பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபில்லிங் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறம் தான் மேஜர் ரோலே இருக்குது. ஸோ மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோம் இப்போ.
Done.
So மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, இந்த 4 மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஸோ தனியாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணுறோம்.
Yeah.
இதுக்கப்புறம் சில்லி பவுடர், மிளகாய்த்தூள். ஸோ இது ஆந்திரா ஃபுட்னால ஸ்பைஸியாக வேணும்னா நம்ம ஸ்பைசி பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா Chilli powder போட்டு கொஞ்சமாக பெப்பர் பவுடர் போட போகிறோம்.
Yeah.
நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஃபில்லிங், ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். ஸ்டஃபிங் பண்ணும்போது என்ன ஆகும்னா சில நேரம் அந்த ஷீட்லேருந்து வெளியே ஊஸ் அவுட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக கடலை மாவு டஸ்ட் பண்ணி கொஞ்சம் லைட்டாக டைட்டன் பண்ண போகிறோம்.
Okay, chef.
இது கண்டிப்பாக கடலை மாவு போடணும்னு அவசியம் கிடையாது, தேவைன்னா போட்டுக்கலாம்.
Very minimal quantity.
Correct. பல்காக பண்ணும்போது தண்ணி ஊற்றாமல் நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்கிற மட்டனோட தண்ணி இருக்கும் தெரியுமா, அதை ஸ்டாக் வாட்டர்னு சொல்லுவோம். நம்ம Stock water போட்டு மிக்ஸ் பண்ணலாம்.
Okay.
இன்றைக்கி நம்ம ஸ்டாக் வாட்டர் வச்சுருக்கிறோம், நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல, ஏன்னா நம்ம மிக்சராகவே ரெடியாக இருக்குது இப்போ.
Okay. But வேணும்னா we can use like that.
ஆமாம், இது கிட்டத்தட்ட மதுரை குத்துக்கறி ரேஞ்ச் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து வாண்டானில் மிக்ஸ் பண்ண போகிறோம்.
Nice.
So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு.
Okay. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்?
இப்போ ஃபில்லிங் பண்ண போகிறோம்.
Yeah.
இதுக்கு நம்ம மைதாவில் ஒரு டோ பண்ணியிருக்கோம். டோ பண்ணிவிட்டு ஷீட் பண்ணியிருக்கோம். ஷீட்டுக்குள்ளே நம்ம ஃபில்லிங் பண்ண போகிறோம்.
நைஸ்.
ஸோ ஆல்ரெடி நம்ம பண்ணி வச்சுருக்க மட்டன் கீமா எடுத்துருக்கோம் கொஞ்சம்.
ஸோ வந்து ஒன் பைட் அப்பிடைசர் மாதிரி, ஒன் பைட் ஸ்நாக்ஸ். ஸோ கொஞ்சமாக ஃபில்லிங், ஆல்ரெடி பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் ஒரு பேட்டர் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்.
அது என்ன மிக்சர்?
அதே மைதா மாவும் தண்ணியும் மட்டும்தான். ஸோ அதை வந்து சீல் பண்ணுறதுக்காக சைடு நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம்.
ஓகே.
ஸோ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வான்டான்ஸ் ரேப் அப்படின்னே ரெடிமேடாக கிடைக்கும், ஸ்ப்ரிங் ரோல் ரேப் அப்படின்னே கிடைக்கும்.
ம் ம்
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஃபோல்ட் பண்ணுறோம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த எட்ஜை லைட்டாக உள்ளே புஷ் பண்ணுறோம். இந்த எட்ஜை லைட்டாக புஷ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் போ ஷேப்பில் ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஃபோல்ட் பண்ணி இப்படி ஓட்டிட்டா நமக்கு வான்டான்ஸ் பர்ஃபெக்டாக வந்துடும். வான்டான்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் இருக்குது. நம்ம இன்றைக்கி பண்ணது கிட்டத்தட்ட போ ஷேப்.
ஓகே.
ஓகே, ஸோ இது ஒன்ஸ் ரெடி ஆனவுடனே இதை டீப் ஃப்ரை பண்ண போகிறோம்.
எஸ் எஸ்.
பண்ணிடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வான்டான்ஸ் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. டீப் ஃப்ரை பண்ண போகிறோம்.
வாண்டான்ஸ் மட்டும் ஃப்ரை ஆனால் போதும் என் செஃப்.
ஆமாம்
ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட ஸ்டஃப் வந்து பாயில்டாக தான் இருக்குது. நம்ம அதை கரெக்டாக பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஸோ கிட்டத்தட்ட பார்க்க மினியேச்சர் போட் மாதிரி இருக்கும்.
யா,
யூஸ்வலாக நம்ம டிஃப்ரெண்ட் குசைன்ஸ் சொல்லிக் கொடுப்போம் காலேஜில். So Chinese cuisine, Asian cuisine, Japanese cuisine பண்ணும்போதெல்லாம் இதெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ரை பண்ணுறது தான் பசங்களுக்காக காலேஜில்.
நைஸ். அப்போ எஸ்ஆர்எம் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டிஷ்ஷஸும் வந்து நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக டீச் பண்ணுறீங்கிறத we can able to know.
கண்டிப்பாக. பார்த்தீங்கன்னா நம்ம வாண்டன்ஸ் ரெடி ஆயிடுச்சு, ஃப்ரை பண்ணிட்டோம். ஸோ Plate பண்ண போகிறோம் இப்போ இதை.
Yes. Yeah.
So இதுக்கு பேஸ் ஒன்று சாலட் பண்ணி வச்சுருக்கோம், கேரட்டு கேபேஜ் மட்டும். ஸோ அதை பேசிக்காக ட்ரிசில் பண்ண போகிறோம். பேஸில்
Okay
கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டு பேஸ் வச்சுருக்கிறோம்.
okay
அதுக்கு மேலே நம்ம வான்டான்ஸ் அரேஞ்ச் பண்ணுறோம்.
okay.
வான்டான்ஸ்னால் சைனீஸ் லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா க்ளவுட்ஸ் அப்படின்னு அர்த்தம்.
Clouds.
Clouds,
Okay. மேகம்.
மேகம். ஸோ இதுக்கு கார்லிக் டிப் நல்லா போகும். ஸோ ஒரு கார்லிக் டிப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். So garlic dip. So just to make it little bit more colourful, கொஞ்சம் க்ரீன் ஆக்கிறதுக்காக நம்ம coriander leaf, mint leaf add பண்ண போகிறோம்.
ஓகே.
ஸோ ரெஃப்ரெஷிங்காக பார்க்குறதுக்கு பார்க்க அழகாக இருக்கும். ஓகே, ஸோ நம்ம வான்டான்ஸ் பர்ஃபெக்ட் மட்டன் வேப்புடு வான்டான்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
ஷூர்.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது.
Super crunchy and super delicious.
Thank you so much.
ரொம்ப அருமையான ஒரு டிஷ்ஷை வந்து நமக்காக செஃப் கோபிநாத் அவர்கள் கொடுத்துருக்காரு.
புதுசு புதுசாக சுவாரஸ்யமான டிஷ்ஷஸ்லாம் வந்து நம்மளுடைய செஃப் சுபா அவர்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கும் வந்து சுபா மேம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷோட வந்திருக்காங்க. வணக்கம், how are you?
வணக்கம், fine. How are you?
Yes, I am very much fine. So இன்றைக்கி வந்து சேமியா தனியாக பாயாசம் சாப்பிட்ருக்கேன், சேமியா உப்புமா சாப்பிட்ருக்கேன். ஆனால் சேமியா எடுத்துன்னு வந்து நான்வெஜ்ஜில் ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ் ஒன்று சொன்னீங்க. நான் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருக்கேன், நீங்களே மக்களுக்காக சொல்லிடுங்க.
அது எப்படி சொன்ன?
அது வந்து ஒரு கலப்படமான ஒரு மிக்சட் டிஷ்,
வித்தியாசமான சிக்கன் சேமியா பிரியாணி.
சிக்கன் சேமியா.
சிக்கன் சேமியா பிரியாணி. சேமியா பிரியாணி பண்ண போகிறோம்.
ஓகே.
இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தை எடுத்துக்கிறோம்.
ம்
அது வந்து நார்மலாக சிங்கிள் பாட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். இதை இதுலேயே நம்ம சிக்கன் வேக வைக்கிறது எல்லாம் பண்ணிவிட்டு சேமியா போட்டு பரட்ட போகிறோம், அவ்வளோதான்.
அவ்வளோ ஈஸிங்களா? அப்போ நானே செஞ்சிடுறேன்.
வா வந்து செய், தாராளமாக செய். லாஸ்ட் டைமே இடம் மாறணும்னு நினைக்கிறேன் ஒரு டைம்.
ஒரு முறை நம்ம மாறணும் பார்த்தீங்களா, அது எவ்வளோ வியூஸ்ன்றீங்க? 100K வியூஸ் அது ஆக்சுவலி.
ஆமாம், மாறி விடுவோமா? வாஸ்துபடி பண்ணலாம்.
ஆ பண்ணலாம், கடைசியாக பண்ணலாம்.
கடைசியாக இப்போ பெரட்டி அங்கே வைக்கும் போது நீ வந்து மாறிடு, சரியா?
ஆமாம் ஆமாம். ஆ
சரி, பேன் சூடாயிடுச்சு. இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிடலாம். ஸோ எப்போ பாரு நம்ம ரைஸ்லேயே தானே பிரியாணி சாப்பிட்ருக்கோம், சேமியாவில் சாப்பிட்டு பார்ப்போம்.
ஆமாம்.
ஸோ எண்ணெய் பார்த்தோம்னா, நான் இது குட்டி கரண்டி. ஸோ நார்மலாக உங்கள் வீட்டில் ரச கரண்டி இருக்கும், அதில் ஒரு குழி கரண்டி எண்ணெய் வச்சுக்கோங்க.
ம்
நான் ஒரு 200 கிராம் சேமியா எடுத்திருக்கேன்.
ம் ம்
இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானோன்னே ஆஸ் யூஷுவல் பிரியாணிக்கு பண்ணுற மாதிரியே பட்டை சாமான்லாம் போட போகிறோம்.
ஓகே. மசாலா அரைக்க வேண்டியதானே இருக்குங்களா?
எதுவும் இல்லை, இஞ்சி பூண்டு விழுது தான் இதுக்கு.
ஓகே.
எண்ணெய் சூடான பிறகு 2 பட்டை, இதில் கிராம்பு பார்த்தோம்னா ஒரு 4 போடுங்க. அன்னாசி பூ பார்த்தீங்கன்னா ஒரு 4 போட்டுருங்க. அதையும் ஏலக்காய் ஒரு 4, எல்லாம் 4 4 தான். ஓகேவா?
ம்
இது எண்ணெய் நல்லா சூடான பிறகு இதை போட்டாச்சு. இதை போட்ட பிறகு வெங்காயம், பிரியாணிக்கு ஒரே ஒரு வெங்காயம் நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கு. ஸோ இந்த வெங்காயத்தை இது கூட சேர்க்குறோம். இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? வெங்காயம் வதங்கணும்னா
எண்ணெய் ஊற்றணும், அப்புறமா
சீக்கிரம் வதங்கிறதுக்கு
சிம்மில் வைக்கணும் இல்லையா?
உப்பு போடணும்.
உப்பு போடணுமா?
குழந்தைக்கு தெரியல, கொஞ்சம் வெங்காயம் வதங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுருங்க.
ஆ
அடுத்து பார்த்தோம்னா இஞ்சி பூண்டு விழுது. இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க, நிறைய போட வேண்டாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் போர்ஷன் தான் செய்யறோம்.
ம் ம்
ஸோ இது கூடவே நான் வச்சுருக்கேன் ஒரு 200 கிராம்ஸ் சிக்கனையும் சேர்த்துடலாம்.
போன்லெஸ்
போன்லெஸ். எப்பா கரெக்டாக சொல்கிறாப்புல பிள்ளை. ஸோ இந்த போன்லெஸ் சிக்கன் தான் இந்த சேமியா பிரியாணிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. ஸோ வாயில் பல்லில் அந்த எலும்பு எதுவும் மாட்டாமல் அந்த சிக்கனோட சேர்த்து சாப்பிட்றப்போ.
அந்த மாதிரி. ஆமாம், இது பெரிய ப்ராப்ளம் எல்லாருக்குமே. சாப்பிட்டா அந்த பீசஸ்லாம் வந்து ஒட்டிக்கும். அதுக்காகவே ஒரு குச்சி வாங்கி வச்சிருக்கோம் நாங்கள், எடுத்துருவோம்.
இப்போ வந்து நம்ம சிக்கனை நல்லா வதக்கி கொடுத்துட்டோம் இஞ்சி பூண்டு விழுதோட சேர்த்து.
ம்
இது கூடவே கொஞ்சம் போல் புதினா. இவ்வளோ புதினா போட தேவையில்லை,
ம்
இப்படி இப்படி கொஞ்சம் எடுத்து போட்டால் போதும். ஓகேவா? புதினா, தக்காளி. தக்காளி பார்த்தோம்னா ஒரு குட்டி தக்காளி, ஒரே ஒரு தக்காளி.
ம்
ஏன்னா நான் 200 கிராம்ஸ் தான் செய்கிறதால நான் பவுலில் நிறைய வச்சுருக்கேன், அதுக்குன்னு எல்லாத்தையும் போட மாட்டேன். குட்டி தக்காளி ஒரு தக்காளி அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன்.
ம்
தக்காளியும் சேர்த்து இது கூடவே வதக்கி கொடுத்துருவோம். சிக்கனும் உங்களுக்கு சீக்கிரமே வதங்கிடும். இது போன்லெஸ்ங்கிறதால உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கி கொடுத்துரும். இதில் தயிரை விட்டுறலாம் கொஞ்சம், நல்லா ஒரு ஸ்பூனுக்கு தயிர்.
ம்
அப்புறம் மிளகாய்த்தூள். இப்போது இதுக்கு மிளகாய்த்தூளுங்கிறது கொஞ்சமாக போட்டால் போதும். சேமியாவில் காரம் அதிகமாக பிடிக்கும், அதனால் கொஞ்சம் போல் மிளகாய்த்தூள். அந்த சிக்கனோட ஸ்மெல், நான்வெஜ் ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த மிளகாய்த்தூளை போட்டாச்சு.
ஓகே.
அப்புறம் பச்சை மிளகாய். இதில் பச்சை மிளகாய் நான் கடைசியாக ஏன் இப்போ முதல்ல வதக்கலை நான். ஏன்னா ரொம்ப முதல்ல நம்ம வதக்கும் போது அந்த பச்சை மிளகாவோட காரம் அதிகமாக ஆகிடுது. அதனால் அந்த பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகாவுக்கு நான் போட்டிருக்கேன். நீல வாக்கில் வெட்டின பச்சை மிளகா போட்டாச்சு.
ம்
சரி, இதை நல்லா பெரட்டி கொடுத்துட்டு மஞ்சள் தூள். இப்போ நம்ம வதக்கும் போதே ஒரு 6 மினிட்ஸ் ஆயிடுச்சு. சிக்கன் நமக்கு வெந்து வந்துகிட்டே தான் இருக்குது.
ம்
ஒன்று ஒன்றா நம்ம மாறி மாறி போட்டு வதக்க வதக்க.
ஓகே. சேமியா போடுறதுக்கு உண்டான நேரம் வந்துருச்சுங்களா?
ஆமாம், இப்போ வந்து ஜெய் சேமியாடு.
ம் தோ சேமியா.
சேமியா இது எப்படி வேக வச்சுருக்கோம்னா, நல்லா கொதிக்கிற தண்ணியில் இதை நம்ம போட்டுட்டு இது கூடவே உப்பு, எல்லாம் சேர்க்குறோம்.
ம்
இது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவணும்னா நல்லா தனித்தனியாக கிடைக்கும் நமக்கு.
லைட்டாக ஊற்றணும்.
ஆக்சுவலாக சேமியா வேகிறப்பவே நான் எண்ணெய் போட்டுட்டேன். ஸோ எண்ணெயை தடவிட்டிங்கன்னா நல்லா உதுத்து கிடைக்கும் உங்களுக்கு அந்த சேமியா. இதெல்லாம் சின்ன டிப்ஸு ஆக்சுவலாக. இதை இது கூடவே சேர்த்து விடுறோம். இப்போது கொஞ்சம் போல் எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுறலாம். இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர், அந்த பிரியாணிக்கு உண்டான ஒரு ஃப்ளேவர். ஸோ நீங்கள் எல்லாமே கொஞ்சம் கார சாரமாக சாப்பிட்ருப்போம். அதில் கொஞ்சம் லைட்டாக அந்த புளிப்புங்கிறது சேரும்போது அது டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
பாதி போதுமா லெமன்?
பாதியோட கொஞ்சம் போதுமா, ஒரு 4-5 சொட்டு வந்தால் கூட நமக்கு போதும் இது.
எப்,
அப்புறம் லெமன் ரைஸ் மாதிரி ஆகிடும். எப்படி ஆகிடும்?
Lemon rice.
இது நம்மளோட சேமியா சிக்கன் பிரியாணி.
என்னங்க அதுக்குள்ளே முடிச்சிட்டீங்க?
ஆமாம்,
ஆஹா,
இது நம்மளோட அசத்தலான சேமியா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
ரெடி.
சர்வ் பண்ணுவோமா?
எப்,
கொஞ்சம் போல் கொத்தமல்லியை தூவி இதை இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு.
போதும் போதும், லென்த்தாக போயிட்டுருக்கு.
ஜெய், நம்மளோட சேமியா சிக்கன் பிரியாணி ரெடியாக இருக்குது.
Semiya chicken biryani is ready. Okay, taste பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பீஸை வச்சு அப்படியே அழகாக சாப்பிட்றேன்.
ம் ம் சாப்பிடு. ம்
இந்த மலையாளத்தில் வந்து நன்னாய் தொண்டு அப்படின்வாங்க.
ம் ம்
ஸோ ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
Thank you.
Chicken கரெக்டாக வந்திருக்கு. சேமியாவுடைய அந்த மசாலா விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக பிளெண்ட் ஆகி லைட்டாக அந்த தயிரோடைய ஃப்ளேவர் கரெக்டாக இருக்குது.
நல்லா இருக்கா?
ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. Definitely you have to try this beautiful dish. So இந்த மாதிரி அமேசிங்கான டிஷ்ஷஸ்லாம் வந்து வார வாரம் செம்மையாக கொடுத்துட்ருக்க நம்ம சுபா மேம்க்கு வந்து அவங்களுக்கு என்ன செய்ய போகிறேன், என்ன கைமாறு செய்ய போகிறேன் அப்படின்னு தெரியல.
கையில் இருக்க வாட்சை கூட கழட்டி தர மாட்டான், கை மாறு செய்கிறான்.
ஸோ இதே மாதிரி ரொம்ப செம்ம டிஷ்ஷோட வந்து நெக்ஸ்ட் வீக் நீங்கள் டெஃபினட்டாக வந்து கொடுக்கணும் மக்களுக்கு அப்படி நான் தெரிவித்துக்கொண்டு நம்ம நிகழ்ச்சியை வந்து இதோட கடையாக சாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். So until then it's tata bye bye from VJ Jai இந்த பக்கம் வந்து ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga.
சுபா.